சென்னை நுங்கம்பாக்கம் ராமா தெருவில் எழுந்தருளியுள்ள பிரசித்தி பெற்ற அருள்மிகு ஸ்ரீ கற்கோடி அம்மன் திருக்கோயிலின் கும்பாபிஷேக விழாவில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் மேற்கொண்டனர். முன்னதாக திருக்கோவிலில் கோபூஜை, மகா கணபதி பூஜை, நான்கு கால யாகசாலை பூஜைகள் மேற்கொள்ளப்பட்டு மகா பூர்ணாகுதி யாத்ரா தானம் நடைபெற்றது. பின்னர் கலச புறப்பாடு மேற்கொள்ளப்பட்டு வேதாச்சாரியார்கள் வேதங்கள் முழங்க கலசங்களில் புனித நீர் எடுத்துச் செல்லப்பட்டு மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. பின்னர் ஆலயத்திற்கு வந்திருந்த பக்தர்கள் மீது புனித நீர் தெளிக்கப்பட்டது. இதில் நுங்கம்பாக்கம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளை சார்ந்த திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் மேற்கொண்டு கற்கோடி அம்மனின் அருளை பெற்று சென்றனர். பின்னர் ஆலயத்திற்கு வந்திருந்த பக்தர்கள் அனைவருக்கும் ஆலய விழா குழுவின் சார்பாக அன்னதானம் வழங்கப்பட்டது. மேலும் இந்த கும்பாபிஷேக விழாவில் ஆலய விழா குழு நிர்வாகிகள், நூற்று பதிமூன்றாவது வார்டு மாமன்ற உறுப்பினர் பிரேமா சுரேஷ், நுங்கை சீனிவாசன் உள்ளிட்ட பல்வேறு அரசியல் கட்சிகளை சார்ந்த பிரமுகர்கள், ஆலய உபயதாரர்கள், சுந்தரம் குடும்பத்தார், தொழில் அதிபர்கள், செயல் அலுவலர் ஜெயப்பிரகாஷ் நாராயணன் உள்ளிட்ட முக்கிய பிரமுகர்கள் பலர் கலந்து கொண்டனர்.